மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அவர்களை ஒடுக்குவதற்கென்றே பல்வேறு சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சட்டங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை மிகப்பெரிய அளவில் ஒடுக்கி கொண்டிருக்கிறது என்கிற சந்தேகம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அதனால நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மோடியினுடைய வழக்கறிஞரை கூப்பிட்டு, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், இந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய், இதற்கான எல்லா தரவுகளையும் உடனடியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறது. வணக்கம். 2019 வருடம் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். முத்தலாக் தடை சட்டம் மோடி அரசால் கொண்டு வரப்பட்டது இல்லையா? முஸ்லீம் பெண்கள் இதனால் மகிழ்ச்சி அடைந்தார்கள், முஸ்லீம்கள் இதனால் மகிழ்ச்சி அடைந்தார்கள். பாரு, நாங்கள் மதம் சாதின்னு எதுவுமே பார்க்காம ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எப்படிப்பட்ட சட்டங்களை மோடி கொண்டு வந்திருக்கிறார் அப்படின்றது மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. நமக்கு அது சொல்லும்போது உடனே புர்காவுக்கு தடை செய்யப்பட்ட சம்பவங்களெல்லாம் வரும் இல்லையா? அதெல்லாம் சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இப்போ முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த தடை சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான தரவுகள் எங்களுக்கு உடனடியாக வேண்டும் என்று மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் நேற்று மோடியை பார்த்து சொல்லியிருக்கிறது. ஏன் அப்படின்னா, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவதன் மூலமாக அப்பாவி முஸ்லீம் மனிதர்களின் மீது கிரிமினல் வழக்குகளை பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைப்பதுதான் RSS மோடியினுடைய நோக்கம் என்று அந்த சட்டம், அந்த முத்தலாக் என்று சொல்லக்கூடிய விஷயம் தடை செய்யப்படும் அப்படிங்கிற விஷயம் கொண்டு வரப்படும் போதே இங்கு இருக்கக்கூடிய பல நபர்கள் எச்சரித்தார்கள். அது இன்றைக்கு ஏறத்தாழ உண்மையாக இருக்கிறது. என்ன அப்படின்னா, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவது பின்னால் மோடி RSS திட்டம் என்பது அப்பாவி முஸ்லீம் மனிதர்களை சிறையில் அடைப்பது என்பதுதான். இதுல சந்தேகம் வந்திருக்கு. இந்த முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்ததற்கு பின்னால் இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இது குறித்து மிகப்பெரிய சந்தேகம் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறது. அதனால தான் இவ்வளவு காலமாயிருக்கு இல்லையா, ஏறத்தாழ 4-5 வருடங்கள் ஆகிறது. இந்த 5 வருடங்களில் எத்தனை முத்தலாக் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை பேர் மீது நீங்க ஆக்ஷன் எடுத்திருக்கிறீங்க, எதனுடைய அடிப்படையில் எடுத்திருக்கீங்க, தரவுகள் என்ன, இது மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்திற்கு இவர்கள் மீது சந்தேகம் வந்ததால் தான் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். நான் மோடியை பார்த்து கேட்கிறேன், அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், RSS சங்க பரிவாரங்களை பார்த்து கேட்கிறேன். இந்து பெண்கள் இல்லையா, உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்கே இருந்ததா இல்லையா?
சிறு வயது திருமணங்கள் இங்கே இருந்ததா இல்லையா? தேவதாசி இங்கே இருந்ததா இல்லையா? பெண்களுக்கு எதிராக உலக அளவில் இவ்வளவு பெரிய ஒடுக்குமுறையை கொண்டு வந்திருக்கக்கூடிய அல்லது நடைமுறையில் இருந்த ஒரு பார்ப்பனியத்தின் தலைமையிலான ஒரு சிஸ்டம் இங்கே இயங்கிட்டு இருந்தது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை இல்லாமலாக்குவதற்கு, அந்த பெண்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக, பெண்களின் மீது திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எதிராக RSSஓ சங்க பரிவாரங்களோ எப்போதாவது ஒரு சிறு போராட்டத்தையோ அல்லது சிறு வாக்கு மூலத்தையோ கொடுத்ததாக நமக்கு வரலாற்றில் எங்கேயாவது பதிவு செய்ய முடியுமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், முஸ்லீம் பெண்கள் அவர்களுடைய பாதுகாப்பு அவர்களுக்காக மோடி கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்கிறேன். சரி, நமக்கு அப்போ ஒரு கேள்வி, நீ இந்துக்களுக்கானவன் அப்படின்னு சொல்லி கொண்டு தானே ஆட்சி பொறுப்பில் இருக்கிற, இந்தியாவை இந்து நாடாக மாற்ற வேண்டும்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கேட்கிறேன், இந்து பெண்கள் காலம் காலமாக அனுபவித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளுக்கு எதிராக என்றைக்காவது பாஜக அரசு ஒரு துரும்பை கிள்ளி போட்டிருக்கிறதா என்று மோடியோ அமித்ஷாவோ சுட்டி காட்ட முடியுமா? ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? ஒன்றுமில்லைங்க. சமீபத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கோயிலில் இருக்கக்கூடிய தீட்சிதர்கள் என்ன சொன்னாருங்க? சிறுவயது திருமணங்கள், பால்ய விவாகம், அதை நாங்கள் நடத்த தான் செய்வோம், சட்டம் ஒன்றும் எங்களை விட பெருசெல்லாம் கிடையாது, நாங்கள் தான் சட்டத்துக்கு மேலானவங்க, செய்கிறத செய்யுங்கடா அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? அதற்கு எதிராக RSSஓ அல்லது அதற்கு எதிராக மோகன் பாகவதோ அல்லது மோடியோ அமித்ஷாவோ ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? தெரியல, எனக்கு பேசுனதாக எங்கேயுமே இல்லை. அப்போ ஏன் இந்த முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அப்படின்னா, அன்னைக்கு சுட்டி காட்டியது போல இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மனிதர்கள் அவர்களின் மீது போலியான கிரிமினல் வழக்குகளை பதிவு செய்து அதன் மூலம் சிறையில் அடைப்பது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்தியாவில் இருப்பதிலேயே எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமான பேர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்? முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான முஸ்லீம்கள், சிறை கைதிகளாக இருந்த முஸ்லீம்கள் பல வருடங்களுக்கு பிறகு நிரபராதிகளாக விடுவிக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். இதுவும் இங்கே இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. அப்போ திட்டமிட்டு முஸ்லீம் சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 என்ன அவர்களை இல்லாமலாக்குவதற்கான திட்டத்தை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். நமக்கு ஏற்கனவே முன்னாடி தெரியும், CAA அப்படிங்கிற ஒன்றை கொண்டு வந்தாங்க இல்லையா? இதோ இன்னைக்கு கொண்டு வந்துருவோம், நாளைக்கு கொண்டு வந்துருவோம், ஒரு எப்பெல்லாம் சட்டமன்ற தேர்தல் நடக்குதோ, என்னென்ன தேர்தல் அங்கெல்லாம் போய் அமித்ஷா வந்து இதோ கொண்டு வந்துட்டோம், நாளைக்கே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இன்று வரைக்கும் கொண்டு வர முடியவில்லை. கொண்டு வர முடியவில்லைன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாகவும் உச்ச நீதிமன்றம் அமித்ஷா மோடியை பார்த்து கேட்டது, நீ எப்படி இது கொண்டு வர போற?
அதை நீ வந்து அதுக்கான தரவுகளை நீ ரெடி பண்ணணும் இல்லையா, அதை எங்களுக்கு காட்டு அப்படின்னு எத்தனையோ வருடத்திற்கு முன்னாடி கேட்டாங்க. இன்று வரையிலும் அமித்ஷாவை மோடியால் கொடுக்க முடியல. ஏன்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை. எனக்கு பொது சிவில் சட்டம் இல்லையா உத்தராகண்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது இல்லையா. ஏன்னா இதெல்லாம் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னா, இங்கே வந்து வேவு பார்க்கறது, இங்கே வந்து உளவு பார்க்கறது, சின்ன சின்ன விஷயம் தூண்டில் போடுறது, சின்ன சின்ன மீன்களை முதல்ல பிடிக்கிறதுக்கான இது பார்க்கறது. அதற்கு பிறகு பெரிய ஆப்பு இந்தியர்களுக்கு வைப்பதற்காகத்தான் இவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய கட்டம் கட்டமான செயல்பாடுகள் தான் இதுன்னு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. நான் மீண்டும் சொல்கிறேன், 8 வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர்கள் முஸ்லிம்களை முதலில் தாக்குவார்கள், பிறகு கிறிஸ்தவர்களை தாக்குவார்கள், பிறகு தலித்துகளை தாக்குவார்கள், பிறகு கம்யூனிஸ்டுகளை தாக்குவார்கள், பிறகு இந்து பெண்களை தாக்குவார்கள், பிறகு இந்துக்களில் இருக்கக்கூடிய, அதாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனுஸ்மிருதி எப்படி இப்போ சனாதன தர்மம்னு சொல்கிறாங்க இல்லையா இவனுங்க, அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பான், வைசியன், சூத்திரன், சத்திரியன் இவர்கள் தான் மனிதர்களாகவே இவர்கள் எண்ணுகிறார்கள். இதற்கு கீழ் இருப்பதாக மனுஸ்மிருதி சொல்லக்கூடிய சனாதன தர்மம் சொல்லக்கூடிய மக்கள் எல்லாம் மனிதர்களாக கூட இவர்கள் பொருள்படுத்தவில்லை. அப்போ இவர்கள் சொல்கிறாங்க இல்லையா, இந்தியாவை வந்து இந்துத்துவ நாடாக மாற்றும், இந்துத்துவ நாடாக மாற்றினால் இவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 60% அதிகமான மக்களை மனுஸ்மிருதியும் அதே மாதிரி இவர்களுடைய சனாதன தர்மமும் மனிதர்களாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதானே உண்மை. நமக்கு தெரியும் தானே, அதானே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெரிய ஆபத்து, பெரும் பேராபத்து இந்தியாவிற்கு வரவிருக்கிறது. அதற்கு முதலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முஸ்லீம் மக்களை பகடைக்காயாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவங்க இது பண்ணி பார்க்குறாங்க. பண்ணி பார்க்கும்போது நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம எல்லாம் பேசாமல் இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றாக இவர்கள் செயல்படுத்தி இறுதியில் இவர்களுடைய லட்சியத்தை அடைவார்கள். லட்சியத்தை அடைந்தால் நம்மளால் செருப்பு போட முடியுமா? நம்மளால் மேலாடை உடுத்த முடியுமா? நம்முடைய வீட்டிற்கு மேற்கூரை போட முடியுமா? நம்மளால் படிக்க முடியுமா? நம்மளால் குளிக்க முடியுமா? பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு இல்லையா? உலகத்தில் இவ்வளவு கேடுகட்ட ஒரு விஷயம் வேற எங்கேயாவது இருந்திருக்குமா? வேற எந்த நாட்டிலேயாவது இருந்திருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.